இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, செவியில் விழும் வார்த்தை வாழ்க்கையை மாற்றும் வல்லமை என்ற ஒரு தெளிவுரையை இன்றைய வார்த்தை நமக்கு சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. செவியில் விழுகிற வார்த்தை. ஆம், இன்று ஆழமாக ஒரு உண்மையை தாவீதுக்கும் நமது வாழ்க்கைக்கும் ஆண்டவர் ஒரு தெளிவுரையான சிந்தனைகளை கொடுப்பதாகவே நான் பார்க்கிறேன். நம் செவிகளுக்கு விழுந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இறைவனின் அருள் வார்த்தைகளும் நமது வாழ்க்கையை மாற்றுகிறது என்ற உள்ளார்ந்த செயல்களை நாம் சிந்திக்க வேண்டும் என்பதைத்தான் இன்று தெளிவுரையாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. நம்மில் மாற்றங்களை காண விரும்புகிற அனைவருமே ஒரு எழுச்சிமிகு செயலையை தங்கள் வாழ்க்கையில் ஏறெடுக்க வேண்டும் என்று வார்த்தை அழைக்கிறது. வார்த்தையோடு கடந்து சிந்திக்கலாம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருள் ஆசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, இன்று தாவீது ஆண்டவருக்கு இல்லம் கட்ட முற்படுகிறார். நீ எனக்கு இல்லம் கட்ட வேண்டாம், நான் உனக்காக கட்டுகிறேன் என்று ஒரு செயல்முறை அங்கு கொடுக்கப்படுகிறது. காரணம் என்ன? ஆண்டவர் கட்டி எழுப்ப விரும்புவது கல்லாலும் மண்ணாலும் செய்யப்பட்ட கட்டி கட்டிடங்களை அல்ல, இதயத்தை கட்டி எழுப்புகிற பொழுது இந்த உலகத்திலே இந்த மண்ணுலைகளை அனைத்தும் மாறிவிடும். அதற்காக வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று நற்செய்தியில் அறிவிக்கப்படுகிறது. எசாயா ஐம்பத்தி ஐந்து பதினொன்று சொல்வது போல, என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நான் நினைத்த காரியங்களை நிறைவேற்றாமல் திரும்ப என்னிடம் வராது என்ற ஒரு ஆணித்தரமான உண்மையை அவர் எடுத்துக் கூறுவதை பார்க்கிறோம். எப்படி என்றால், இன்றைய நற்செய்தியிலே நான்கு வகையான செயல்கள் அறிவிக்கப்படுகிறது. பாதையோரம் விழுந்த விதை, பாறையின் மீது விழுந்த விதை, முற்செடிகள் நடுவிலே விழுந்த விதை, நல்ல நிலத்தில் விழுந்த விதை. சில பாதையோகம் விழுந்தது நமது வாழ்க்கையிலே அவ்வளவுதான் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விலகி சென்று விடுவார்கள். பாறை என்பது பலவிதமான செயல்கள் நம்மில் காணப்படும். ஆனால் ஆணித்தரமான அந்த வேர் இல்லாத காரணத்தினால் நமது வாழ்க்கை முடிவுக்கு வந்து விடுகிறது. முச்செடி பலவிதமான பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நாம் வீழ்த்தப்படுகிறோம். நல்ல நிலம் நமது மனம். அந்த நல்ல நிலத்தையே தாவீது உள்ளத்திலே கடவுள் உருவாக்க விரும்பினார் என்பதை நான் நம்புகிறேன். ஆமாங்க, நீ கட்ட வேணாம், உன் இதயத்தை நான் கட்டுகிறேன் என்று அவர் கட்டி எழுப்புவது போல நல்ல நிலத்தில் விழுந்ததுதான் முப்பது மடங்காக, அறுபது மடங்காக, நூறு மடங்கான பலனை கொடுக்கும் என்று தெளிவுபடுத்துகிறார். இன்னைக்கு நம்மை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. உமது மண் பாதையோரம் விழுந்ததா, அல்லது முற்களுக்கு மத்தியிலே மாட்டிக்கொண்டாயா, அல்லது பாறையின் மீது விழுந்த விதையாக இருக்க போகிறாயா, அல்லது நல்ல மண் என்ற செயலை பெறப்போகிறாயா?
அகஸ்தினார் வாழ்க்கையை சற்று இன்றைய நற்செய்தியோடு ஒப்பிட வேண்டும். வாழ்க்கையிலே களியாட்டங்களும் மகிழ்ச்சியும் குடியும் கூத்தாட்டமும் தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருந்த அந்த மனிதர் வாழ்க்கையில் எடுத்து வாசி என்ற குரல் அவர் காதுகளுக்கு ஒலிக்க எடுத்து வாசித்தார். புனிதர்களின் நூலையும் ஆண்டவரின் அருள் வார்த்தைகளையும் எடுத்து வாசித்தார். அந்த வார்த்தை, அந்த விதை அவரது மனதிலே விழுந்தது. விழுந்த அந்த விதை விருட்சமாக வீறு கொண்டு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பித்தது. அந்த பலன் வழியாகத்தான் அவளும் அவனும் புனிதனாகிற பொழுது நான் ஏன் மாற முடியாது என்ற செயலின் வழியாக நல்ல பண்பட்ட நிலமாக போற்றுதற்குரிய புனிதராக இன்று உயர்த்தப்பட்டிருக்கிறார். காரணம், விதை சரியான நேரத்தில் சரியான மண்ணிலே விழுந்தது. இன்று நமது வாழ்க்கையிலும் சரியான நேரத்தில் இறைவன் நமக்கு நிறைவு தந்து கொண்டிருக்கிறார். மாற்கு நான்கு இருபது சொல்லுவது போல, நல்ல நிலத்தில் விழுந்த விதை நல்ல முளையில் பலன் தரும் என்பதுதான் உண்மையின் அர்த்தமாக இருக்கிறது. நமது உள்ளம் நன்மையின் தரும் இதயமாக மாறி அனைத்தும் நன் நல்ல விளைச்சலை கொடுக்க இறைவன் அழைப்பு விடுக்கிறார். சிந்தித்து செயல்படுவோமா? ஜெபிப்போம். அன்பு இறைவா, எங்கள் வாழ்க்கையிலே நீர் கொடுத்த ஒவ்வொரு பண்பு நலன்களையும் பின்பற்றி நாங்கள் பாதை பாதையோடு விழுந்து விதையாகி விடாமல், நாங்கள் முட்கள் மத்தியிலே கவலைகளுக்கு மத்தியிலே விழுந்து வாடி விடாமல், பாறையின் மீது விழுந்து வாழ்க்கையை இழந்து விடாமல், நல்ல நிலத்தில் விழுந்தவர்களாக பலன் கொடுப்பவர்களாக மாறிட எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.